இதுல இந்த General Power of Attorney அப்படின்றது வந்துட்டு ஒருத்தர் கொடுக்கப்பட்டிருந்தார், அவர் அதை எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியும்?
பொதுவா ஆஹ் தான் செய்ய வேண்டிய வேலையை தன்னால செய்ய முடியாத காரணத்தினால இன்னொருத்தரை வச்சு அந்த வேலையை முடிக்கிறதுக்காக கொடுக்கப்படுற ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பேரு தான் வந்து பவர் ஆஃப் அட்டார்னி. அந்த பவர் ஆஃப் அட்டார்னி அவங்க உயிரோட இருக்கும்போது தான், அதாவது யார் எழுதி கொடுக்குறாங்களோ அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் செல்லும். இல்ல அந்த பவர் ஆஃப் அட்டார்னில மென்ஷன் பண்ணிருப்பாங்க, இந்த காரியத்துக்காக நான் உங்களை அப்பாயிண்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சோ அந்த விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பவர் ஆஃப் அட்டார்னி ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்வாலிட் ஆயிடும், செல்லாது. பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுக்கறவங்க, பவர் ஆஃப் அட்டார்னி வாங்குறவங்க ரெண்டு பேருமே அந்த செயலுக்கு பொறுப்பாவீங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ரெண்டு பேருமே தான் அதுக்கு பொறுப்பேத்துக்கணும். பவர் ஏஜென்ட்னு சொல்லுவோம் இல்லையா, யார் எழுதி வாங்கிக்கிறாங்களோ அவங்க வந்து ஆஹ் தான் என்ன பண்றோம் அப்படிங்கிற ஒரு ப்ராப்பர் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அதை வந்து பிரின்சிபல், அதாவது யார் எழுதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த பவர் ஆஃப் அட்டார்னி ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்ஸ்ட்ருமெண்டா இருந்தா மட்டும்தான், எஸ்ஆர்ஓ ஆபீஸ்க்கு போயிட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணா மட்டும்தான் வேலிட். சும்மா ஒரு பேப்பர்ல எழுதிட்டு என்ன பண்ணாலுமே வந்து அது செல்லாது.